நான் உன்னை சிநேகித்தேன், காருண்யத்தினாலே நான் உன்னை இழுத்து கொண்டேன் என்று நாம் பார்க்கிறோம். இந்த எரேமியா 31:3 வசனத்தில். அது அநாதி சிநேகத்தினாலே சிநேகித்தேன். இது ஆங்கில மொழிபெயர்ப்பில் பார்க்கிற பொழுது அநாதி சிநேகத்தினாலே உன்னை சிநேகித்தேன், காருண்யத்தினாலே உன்னை இழுத்து கொண்டேன் என்பதை, அது இழுத்து கொண்டேன் என்பதை வந்து டிரான் என்று கூறப்பட்டிருக்கு. அதாவது வரைந்தேன், அது அனாதி வரைந்தேன் என்ற ஒரு வார்த்தை எப்படி வரும்னா உண்டாக்கினேன் என்றதை வந்து குறிக்கும். அப்போ கடவுள் நம்ம இதுல நித்திய, அதாவது பூர்வீக அந்த அன்பு, அது அனாதி, அந்த அனாதி அன்பினாலே நம்ம இதில் அன்பு கூர்ந்து நம்மை உண்டாக்கி இருக்கிறார். அதுதான் அந்த வசனத்தினுடைய சரியான ஒரு விளக்கம். பூர்வீக அன்பு, அதாவது அனாதி முதற்கொண்டு அனாதி அந்த அன்புனால நம்மிடத்துல தேவன் அன்பு கூர்ந்து நம்மை உண்டாக்கி இருக்கிறார். ஏன் அப்படி நம்ம இதில் அன்பு கூர்ந்து நம்மளை உண்டாக்கி இருக்கிறார்? உண்டாக்கி விட்டு தேவன் நம்மிடத்தில் அன்பு கூறவில்லை. நம்ம இதில் அன்பு கூர்ந்து அந்த அன்பினாலே நம்மை உண்டாக்கி இருக்கிறார். ஏன் உண்டாக்கி இருக்கிறார் என்று சொன்னால், நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் நம்மை இந்த பூமியில உண்டாக்கினார். அதனுடைய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதற்காக தான், அதாவது மனுக்குலத்தை ஆசீர்வதிப்பதற்காக தான் மனுக்குலத்தை இந்த பூமியில உண்டாக்கினார் என்பது ஆதாமினுடைய அந்த வாழ்க்கை, அவங்களுடைய ஆதாம் அவருடைய வாழ்க்கையில சகலத்தையும் கர்த்தர் படைத்து விட்டு கடைசியில ஆதாம் ஏவாள் இவங்களையும் படைத்துட்டு கடைசி சொல்வாரு, நீங்க ஆண்டு கொள்ளுங்கள், நீங்க பலுகி பெருகுங்கள் சொல்லி ஆசீர்வதிப்பார். அதே பார்த்தீங்கன்னா நோவாவுடைய வாழ்க்கையில ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுன்னு சொல்லி அவர் ஆசீர்வதிப்பதிலே தன்னுடைய ஜனத்தை ரொம்ப நோக்கமா இருக்கிறார். அப்போ தேவன் மனிதனை இந்த பூமியில உண்டாக்கினதின் நோக்கம் என்ன அப்படின்னா, அவனை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதுதான் பிரதான நோக்கம். அவனை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதுதான் பிரதான நோக்கம். இந்த நோக்கத்தை நம்ம அறிய வேண்டும். இது ஏன் இந்த சத்தியத்தை நம்ம அறிய வேணும் அப்படின்னா, வேதம் சொல்லுகிற சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த சத்தியத்தை நம்ம அறிகிற பொழுது நம்முடைய ஆவிக்குரிய ஓட்டத்தில் ஏற்படக்கூடிய சில சோர்வுகளை ஜெயம் எடுக்கலாம். சில அறியாமையின் சிந்தனைகள், சில நேரங்களில் குழம்பி திரியக்கூடிய சில சிந்தனைகளை நம்ம ஈஸியா எளிதா ஜெயம் எடுக்கலாம். அதாவது என்ன அப்படின்னா, நாம் இந்த பூமியிலே நாம் தானாக உண்டாகவில்லை என்ற ஒரு சிந்தனை முதலாவதாக வேண்டும். கடவுள் நம்ம மீது அன்பு கூர்ந்து, ஒரு அன்பு கூர்ந்தார் என்று சொன்னா, அன்பு கூர்ந்து அப்ப எந்த அளவுக்கு திட்டமிட்டு நம்முடைய வாழ்க்கையை குறித்து ஒரு பெரிய ஒரு நோக்கத்தை கொண்டு ஒரு திட்டமிட்டு தான் கடவுள் நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொருடைய வாழ்க்கை இந்த பூமியில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது சரியான சத்தியம். அப்போ இந்த சத்தியத்தை நம்ம அறிகிற பொழுது, தோண்டு போயிருக்கிற நேரத்துல, சோர்ந்து போயிருக்கிற நேரத்துல, அல்லது நமக்கு யாராவது ஒரு மனுஷன் மூலியமா நம்ம ஏமாற்றப்படுகிற பொழுது, அல்லது தவறான பாதையில நமக்கு தகுதி இல்லாத பாதையில போய் சிக்கிக் கொள்கிற பொழுது, இப்படிப்பட்ட அந்த வசனம், நாம் நம்மை உண்டாக்கவில்லை, கடவுள் நம்ம மீது அன்பு கூர்ந்து, மிகுதியாய் கூட அன்பு கூர்ந்து நம்மை திட்டமிட்டு நம்மை அவர் உருவாக்கி இருக்கிற ஆசீர்வதிக்க வேண்டும் என்று. ஆனபடியால் இந்த சத்தியத்தை நம்ம நினைவுபடுத்துகிற பொழுது நமக்குள்ளே நாம நாம் உண்டாகவில்லை, தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவர் திட்டமிட்டுள்ளார் ஏற்கனவே. அந்த திட்டமிடுவதற்கு முன்பதாக நம்ம இதில் அன்பு கூர்ந்தார் என்ற ஒரு சத்தியத்தை நம்ம நினைவு கூறும் பொழுது நிச்சயமா எவ்விதமான ஒரு இந்த பூமியில் ஆவிக்குரிய ஓட்டத்தில் ஏற்படக்கூடிய சோர்வா இருந்தாலும் அந்த சோர்வை எளிதாக ஜெயம் எடுக்கலாம். அதுதான் இந்த கர்த்தர் நமக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல கொடுத்த வாக்குத்தத்தமும் அதுதான். அநாதி சிநேகத்தினாலே நான் உன்னை சிநேகித்தேன்.